நீங்கள் கேட்பது சுபா காரைக்குடியின் தேடலில் தொலைந்த வெயில் கவிதை தொகுப்பிலிருந்து. குரல் கணேஷ் சந்திரா. நான் யார் மாதிரி? பிறந்து விழுந்ததும் அப்பா சொல்கிறார், நான் அப்படியே அப்பத்தா மாதிரி. வளர்ந்து வருகையில் அம்மாவிற்கோ பெரும் வருத்தம், நான் எதிர்விட்டு பிள்ளையைப் போல் மதிப்பெண் எடுக்கவில்லை என. தங்கையின் கவிதை புகைப்படத்தோடு பத்திரிகையில் வந்ததற்கு என்னை குற்றப்பார்வையில் சீண்டுகிறார் பக்கத்து வீட்டு பாட்டி. இவர்களைப் போல் இரு என்று பட்டியலை நீட்டி மூளைச்சலவை செய்கிறது பள்ளி. நான் யாராகவாவது இருந்தாக வேண்டும். நான் நானாக இருப்பதில் சமூகத்திற்கு பெருஞ்சிரமம். சுயத்தை தொலைத்ததை அறியாமல் தனித்துவமானவள் என்ற இருமாப்பு வேறு எனக்குள். அடையாளமற்றவளாகி உங்களைப் போல் உருவான நான் இன்று அடுத்தவருக்கு முன்மாதிரியாக. நான் யார் மாதிரி? வீட்டுக்குடை. அந்தி மறந்த கருப்பு மாலை நேரத்தில் யாரை தேடி வடிந்து கொண்டிருக்கிறது மழை? எலக்ட்ரிக் கம்பி திண்ணையில் மாநாடு நடத்த பறவைகள் எவையும் இல்லை. ஓடிப்பிடித்து விளையாட சிறு பூச்சிகளின் ரிங்காரமும் இல்லை. வீட்டுக் குடையினுள் ஒளிந்திருக்கும் என்னை தேடி வாசல் வரை வந்துவிட்ட மழையை வாசலுக்கும் வானத்திற்குமான சாரலின் பாலத்தில் ஏறி நானும் பின்தொடர்கிறேன். கனவு. அமைதியாய் பூத்த காலை, நிர்வாண மரத்தின் நீள நிழல்கள், பனிப்படுக்கையில் படர்ந்த மஞ்சள் வெயில், உறைந்து நிற்கிறது கனவு. மறையும் சூரியன். அரங்கேற்றம் முடிந்தவுடன் புன்னகையோடு கையசைத்துக் கொண்டே இருள் துறையின் பின் மறையும் சூரியனை வழியனுப்பி வைக்கின்றன திருவிளக்கு நட்சத்திரங்கள். நடனமாடும் மெனோபாஸ் ஹார்மோன்கள். அலாரத்தின் தேவையில்லாமலே அதிகாலை 3 மணிக்கு எழுப்பி கண்களை மூடவிடாமல் நடனமாடுகின்றன மெனோபாஸ் ஹார்மோன்கள். உடற்கொதிப்பேறி வேர்வை கடலுக்குள் அழுது வடிகிறது போர்வை. அடுத்த கணம் குளிரில் நடுங்கி உதறுகின்றன பாதங்கள். எனக்கு மட்டுமே ஆன தட்பவெப்பம் எரிச்சல் ஊட்டுகிறது. ஜெட்டை விட வேகமாக உடல் எடை கூடுகிறது. சுனாமி போல் கொட்டும் உதிரத்தை சமாளிக்க எந்த கண்டுபிடிப்பாலும் முடியவில்லை. விட்டெறிந்துவிடு கர்ப்பப்பையை என்கிறார்கள். வெடிக்கும் நட்சத்திரமாய் மாறிவிட்டது மனநிலை. இனமறியாத துயரத்தில் மூழ்கி வளைந்து விட்டேன் பாம்பினைப் போல். தப்பித்தவரையும் சீண்ட நினைத்தவர்களை கொட்டிக்கொண்டே இருக்கிறது நச்சு. ஒரு நாள் கூத்தாக முடிந்து விடுவதில்லை மாதவிடாய் வருடக்கணக்காய் அரங்கேறுகிறது. வீட்டுச் சாவியை தொலைப்பது போல் அடிக்கடி தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிறேன் என்னை.